தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அமைச்சர் செஞ்சி மஸ்தானிடமிருந்து கட்சி பதவி பறிக்கப்பட்டது ஏன் தெரியுமா? அமைச்சர் செஞ்சி மஸ்தானிடமிருந்து கட்சி பதவி பறிக்கப்பட்டது ஏன் தெரியுமா? இன்று காலை அமைச்சர் செஞ்சி மஸ்தானிடமிருந்து மாவட்ட செயலாளர் பதவி பிடுங்கப்பட்டது. விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பில் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் இருந்து வந்தார். அவரிடமிருந்த மாவட்ட செயலாளர் பதவி பிடுங்கப்பட்டது. அதற்கு பதிலாக சேகர் என்பவர் நியமிக்கப்பட்டார். இது விழுப்புரம் மாவட்ட திமுகவினர் மத்தியில் அதிர்ச்சியை அளித்துள்ளது. என்ன காரணம் என்று விசாரித்ததில் அதிர்ச்சியான தகவல்கள் கிடைத்தது. அவர் நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் போதிய கவனம் செலுத்தவில்லை என்று கூறப்படுகிறது. சாதாரணமாக பிரச்சாரத்தை மேற்கொண்டார் என்று திமுகவினர் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் மாவட்டத்தின் மூத்த அமைச்சரான பொன்முடியுடன் மோதல் போக்கை கடைபிடித்தார் என்றும், பொன்முடிதான் இவரை பற்றி தலைமையிடம் போட்டுக் கொடுத்தார் என்றும் விழுப்புரம் மாவட்ட திமுகவினர் கூறுகின்றனர். அமைச்சர் செஞ்சி மஸ்தானிடமிருந்து மாவட்ட செயலாளர் பதவி பிடுங்கப்பட்டது திமுகவினருக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.